வாங்க நம்ம இப்போ சிம்பிளாக ஈஸியாக ஒரு கோகோனட் வச்சு ஒரு லட்டு பண்ணலாம். அதுக்கு நான் இப்போ தேங்காவை உடச்சிட்டு உள்ளே இருக்க அந்த ப்ரௌன் கலர் இது தோலை நீக்கிட்டு நம்ம காமிக்கிறேன். பாருங்க, நான் தோல் சீவிட்டு பின்னாடி பக்கம் இருக்க பேக் சைடு இருக்க ப்ரௌன் கலர் இதை பாட்டை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம டிஸ்கெட் கோகோனட் பவுட்ரு மாதிரி பல்சில் மோடில் வச்சு எடுக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு எவ்வளோ சாஃப்டாக எடுத்திருக்கேன் நான். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம இப்போ நான் ஒரு பேன் வச்சு அதில் நான் இப்போ இந்த தேங்காய் துருவல் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இதனுடைய ஈரப்பசம் போகிற வரைக்கும் நம்ம இதை சிம்மில் தான் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ரொம்ப கலர் மாறக்கூடாது. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நமக்கு இப்படி உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் தனியாக எடுத்து இப்போது ரொம்ப திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் இது. நம்ம இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம ஒரு டைம் ஊற்றின பால் எல்லாம் இழுத்துக்கிச்சு. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். எனக்கு முழுசாக ஒரு அரை கிளாஸ் டம்ளர் பால் தான் ஆச்சு. இப்போ நம்ம பால் ஊற்றுனதெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ நம்ம அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது ஸ்வீட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஆயிருக்கு. இப்போது நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உங்கள் விருப்பம்தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சாஃப்டாக இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இதை ஆற வைக்கலாம். அந்த அளவுக்கு ஆறிடுச்சு. நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பால் மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு வச்சுருக்க எடுத்துருக்க டிசிகேட் கோகோனட் பவுடரில் நம்ம டஸ்ட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், பாருங்க, நான் எல்லாமே லட்டாக பிடிச்சி வச்சுட்டேன். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.